வணக்கம் தோழன் தோழிகளே, MANTRA சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கப் போகின்றோம் என்றால், சனி பகவான் நல்லவரா கெட்டவரா என்ற கேள்வி ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்தியர்களின் மனதில் எழுந்து கொண்டே இருக்கும் ஒரு சிக்கலான ஆன்மீக பிரச்சினையாகும். இதைப் பற்றி தெளிவாக அறிய நாம் புராணங்கள், ஜோதிடம், தர்மசாஸ்திரம், அனுபவங்கள் மற்றும் வாழ்க்கை பாடங்கள் என பல்வேறு கோணங்களில் ஆராய வேண்டும். சனி பகவானின் உருவாக்கம் மற்றும் வரலாறு. சனி பகவான் சூரிய பகவானின் மகனாகவும் சாயாதேவி சூரியனின் மனைவி மகனாகவும் பிறந்தவர். புராணங்களின்படி சாயாதேவி தனது கணவரின் கடுமையான ஒளி வெப்பத்தை தாங்க முடியாமல் தன் தாயிடம் சென்று தங்கியபோது தனது நிழலை சூரியனிடம் விட்டுச் சென்றார். அந்த நிழலை சாயாதேவி என அழைக்கப்பட்டார். இவர்களுக்கு பிறந்தவர் சனி. சனி கருநிறத்திலும் வலிமை மிக்க பார்வையுடனும் பிறந்ததால் சூரியனுடன் உறவு ஆரம்பத்தில் விரிசலானது. இந்த நிகழ்வும் சனியின் தன்மையையும் உலகில் அவருக்கு கொடுக்கப்பட்ட பங்கையும் குறிக்கிறது. சனி பகவான் நீதியின் கடவுள். சனி பகவான் ஜோதிடத்தில் நீதிபதி என கருதப்படுகிறார். யாருக்கு தவறு செய்தாலும் அதற்கான தண்டனையையும், யாருக்கு தர்மம் இருந்தாலும் அதற்கான பலனையும் தருபவர். அவர் விருப்பப்படி அல்ல, கர்ம விதியின் அடிப்படையில் மட்டுமே முடிவெடுப்பவர். இதனால் சனி பகவான் கெட்டவர் என பலர் எண்ணினாலும் உண்மையில் அவர் ஒருபோதும் அநியாயம் செய்வதில்லை. அவர் தாமதப்படுத்தலாம், ஆனால் தவறவிட மாட்டார். ஏன் சனி கெட்டவர் போல தோன்றுகிறார்? தாமதம் மற்றும் சோதனை. சனி மிகவும் மெதுவாக நகரும் கிரகம். சனி என்றால் ஸ்லோ. அவர் எந்த பலனையும் உடனடியாக அளிப்பதில்லை. சோதித்து சோதித்து நபர் தகுதியை நிரூபித்த பிறகே கொடுப்பார். இந்த தாமதம் பலருக்கு கஷ்டமாக தோன்றும். கர்மபலன் கொடுப்பவர். நல்லவராக இருந்தாலும் முன்பின் பிறவிகளில் செய்த பிழைகளுக்கான தண்டனையை தரும்போது மக்கள் சனியை கொடூரன் என குற்றம் சாட்டுவர். எதிர்மறை அனுபவங்கள். சனி பகவானின் ஷடேசதி அல்லது அஷ்டம சனி காலங்களில் நபர்கள் வாழ்க்கையில் வேலை இழப்பு, உடல் நலம் பாதிப்பு, உறவு பிரச்சினைகள் போன்ற சவால்களை சந்திக்க நேரிடும். இதனால் அவர் மீது பயம் அதிகம். சனி நல்லவராக இருக்கும் தருணங்கள். கர்மத்தை சரி செய்வது. சனி நமக்கு கஷ்டத்தை அளிப்பது நம்மை விழிப்புணர்வுடன் மாற்றி நல்ல பாதைக்கு கொண்டு செல்வதற்காக. உழைப்பின் மதிப்பு. அவர் சோம்பேறிகளை விரும்புவதில்லை. கடின உழைப்பாளிகளுக்கு அவர் பெரும் ஆசிர்வாதங்களை அளிப்பார். நிலைத்த வெற்றி. சனி கொடுக்கும் வெற்றி மெதுவாக வரும், ஆனால் அது நிலைத்ததும் யாராலும் பறிக்க முடியாததுமாக இருக்கும். பொறுமை கற்றுத்தரும். சனி பகவான் வாழ்க்கையில் பொறுமை, ஒழுக்கம், நேர்மை ஆகியவற்றை உருவாக்குகிறார். புராணங்களில் சனி பகவான் சனி மற்றும் ஹனுமான். ராமாயணத்தில் ஹனுமான் சனியை தனது வாலை சுற்றி கட்டி ராமனின் பக்தர்களை துன்புறுத்தக் கூடாது என எச்சரிக்கிறார். இதனால் ஹனுமான் வழிபாடு சனியின் கோபத்தை குறைக்கும் என்று நம்பப்படுகிறது. சனி மற்றும் விஷ்ணு. விஷ்ணுவின் அவதாரங்களிலும் சனி பகவான் தனது பங்கை போற்றி தர்மத்தை நிலைநாட்ட உதவியுள்ளார். சனி மற்றும் சிவபெருமான். சனி பகவான் சிவபெருமானின் பக்தர். சனியின் கோபம் குறைய சிவபெருமானை வழிபட வேண்டும் என்பது நம்பிக்கை. ஜோதிடத்தில் சனியின் பங்கு. சனி ஒரு மெதுவான கிரகம். அவர் ஒவ்வொரு ராசியிலும் சுமார் 2.5 ஆண்டுகள் தங்கி வாழ்க்கையின் முக்கிய பகுதிகளை சோதிப்பார். ஷடேசதி. சனி சந்திர ராசிக்கு முன், நடுவில், பின் என 3 ராசிகளில் 7.5 ஆண்டுகள் பயணம் செய்வது. அஷ்டம சனி. பிறந்த ராசியிலிருந்து 8வது இடத்தில் சனி இருப்பது. கந்தக சனி. முக்கிய இடங்களில் சனி டிரான்சிட் ஆகும் போது ஏற்படும் சோதனைகள். இந்த காலங்களில் நபர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை சந்திப்பார்கள். சனி வழிபாடு மற்றும் பரிகாரங்கள். சனி பகவானின் கிருபையை பெறுவதற்கு சனிக்கிழமைகளில் எள்ளெண்ணெய் விளக்கு ஏற்றுதல், கருப்பு ஆடைகள் அணிதல், ஏழைகளுக்கு உணவு மற்றும் உடை தானம் செய்தல், ஹனுமான் சாலிசா, சனி ஸ்தோத்திரம், சனி காயத்ரி மந்திரம் ஜபித்தல், காகங்களுக்கு உணவு போடுதல், இவை அனைத்தும் சனியின் கோபத்தை தணித்து நன்மையை தரும். சனி பகவான் நல்லவரா கெட்டவரா என்பது நம்முடைய பார்வையில்தான் உள்ளது. அவர் கெட்டவர் அல்ல, அவர் நீதியை மட்டுமே செய்வார். அவர் தாமதம் செய்வார், ஆனால் தவறவிட மாட்டார். அவர் தரும் சோதனைகள் நம்மை பலமாகவும் அறிவாளியாகவும் மாற்றும். உண்மையில் சனி பகவான் வாழ்க்கையில் நல்ல ஆசிரியர். அவர் தரும் பாடம் கடினமாக இருக்கும், ஆனால் அது நம்மை வாழ்நாள் முழுவதும் காப்பாற்றும். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.